இந்த ஃபார்முலா கார் ரேஸ்ன்றது வந்து நிச்சயமா தேவைதானா அப்படின்ற அடிப்படை கேள்விகள் வந்து முதல்ல வருது. ஒரு மாநிலத்துல வந்து கடன் இருக்குன்னா மக்கள் வந்து அந்த வரி சுமை எல்லாமே அவங்க தலையில தான் விழ போறது, இன்னும் கஷ்டப்பட போறோம், பணம் குறைச்சலா இருக்கும், தட்டுப்பாடு, இதே கதை தான். இந்த ஃபார்முலா கார் ரேஸை பொறுத்த வரைக்கும் நிறைய குளறுபடிகளும் இருக்கு. தமிழ்நாடு அரசு விளையாட்டுத்துறை 42 கோடியும் அந்த RPPL வந்து 200 கோடியும் செலவு பண்ணி நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் ராத்திரி வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. உயர் நீதிமன்றம் வேற இவங்களுக்கு இது கொஞ்சம் கோர்ட்ல கேஸ்ல எல்லாம் போச்சு, வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொன்னோடனே உயர் நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு பர்மிஷனும் கொடுத்ததுதான் சொல்றாங்க. இந்த வருஷம் ஒரு பக்கம் வந்து இந்த பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கெல்லாம் மெஷர் எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்றது தெரியல. இத்தனை கார் ஒரே நேரத்துல ஓடினா, அதுவும் சிட்டி லிமிட்ஸ்க்குள்ள ஓடினா என்னதான் நீங்க ராத்திரி வச்சிருந்தாலும் சவுண்ட் பொல்யூஷன் இருக்கும். திரு உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற பேர்ல ஒரு மாற்றுத்திறனாளி சொன்னதை வந்து நம்பி ஏமாந்தவங்கன்றது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆவின் பட்சண மோசடி, அப்புறம் வந்து பால் விலை ஏற்றம், பால்ல வந்து இந்த கொழுப்பு குறைச்சது, இதே மாதிரி நிறைய மோசடிகள் கவர்மெண்ட் மேல, தமிழ்நாடு அரசு மேல ஏற்கனவே புகார்கள் இருக்கு. அண்ணா சாலை, சிவானந்தா சாலை, காமராஜர் சாலை, கொடிமர சாலை, அந்த சாலைகளை சுத்தி நடக்க போறதா வந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இதுக்கெல்லாம் செலவு எவ்வளவு ஆகும்? 30 கோடி செலவழிச்சு இந்த ரேஸுக்காக ரோடெல்லாம் ரெனோவேஷன் பண்ணினதாக சொன்னாங்க. அப்படின்னா புயலுக்கு அப்புறமா அந்த ரோடெல்லாம், அந்த மிக்ஜாம் புயல் வந்தது, எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு இல்லையா? அந்த 30 கோடியும் எங்க போச்சு? இந்த வருஷம் அந்த கான்ட்ராக்ட் யாருக்கு கொடுத்தீங்க? அந்த கான்ட்ராக்டும் இதே மாதிரிதான் டான்ஜெட்கோ போன வருஷம் கொடுத்த மாதிரி உங்களுக்குள்ளேயே கொடுத்துட்டு இருக்கீங்களா? அந்த RPPL வந்து இவ்வளவு எல்லாம் செலவு பண்ணி எல்லாம் பண்றாங்கல்ல, பண்ணாங்கன்னா அப்போ அதோடைய லாபம் வருமோ இல்லையோ? இந்த லாபம் எல்லாம் முழுக்க அந்த இவங்க மட்டும்தான் எடுக்க போறாங்களா, இல்ல கவர்மெண்ட் கொடுப்பாங்களா? பொதுமக்களுடைய வரி பணம் அனாவசியமா அப்படி வீசி எறியறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Anandhi Laxman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம். உங்கள்கிட்ட முதல் முறை நாரதர் மீடியாவில் நேர்காணல் நம்ம பண்றோம். இது ரொம்ப சிறப்பாக அமையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
நன்றிங்க.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். என்னன்னு பார்க்கும்போது, ஃபார்முலா 4 கார் ரேஸ்ல அது தொடர்பாக தொழில் அதிபர்களிடம் வந்து மிரட்டி பணம் பறிக்கிறது திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். முதல்ல இந்த ஃபார்முலா ரேஸை பத்தி சொல்லும் பொழுது சில முன்னோட்டங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபார்முலா ரேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறு தகவல், ஆனால் ஒரு மிகப்பெரிய பகீர் தகவல் ஒண்ணு சொல்றேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசுக்கு புதுசாக இந்த வருஷம் 8,33,361 கோடி கடன் இருக்கு. இது போன வருஷத்தை விடவும் 14.8% அதிகம். இத முதல்ல தகவலா சொல்றேன்.
ஏன்னா இந்த தகவல் நமக்கு தேவைப்படுறது. இதுல இந்த ஃபார்முலா கார் ரேஸ்ன்றது வந்து நிச்சயமா தேவைதானா அப்படின்ற அடிப்படை கேள்விகள் வந்து முதல்ல வருது. ஃபர்ஸ்ட் அடிப்படையில, ஏன்னா நான் கடனை பத்தி சொல்லும் பொழுதே ஒரு மாநிலத்துல வந்து கடன் இருக்குன்னா மக்கள் வந்து அந்த வரி சுமை எல்லாமே அவங்க தலையில தான் விழ போறது, இன்னும் கஷ்டப்பட போறோம், பணம் குறைச்சலாகும், தட்டுப்பாடு, இதே கதை தான். அப்ப நம்ம என்ன செய்வோம், இந்த எக்ஸ்ட்ரா லக்ஸூரி பக்கம் எல்லாம் போக மாட்டோம், வீடுகள்லயே தானே செய்வோம். அப்படி இருக்கிறச்சே இந்த ஃபார்முலா கார் ரேஸை பொறுத்த வரைக்கும் நிறைய குளறுபடிகளும் இருக்கு. இத போன வருஷமே வந்து செய்யறதா சொல்லி விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் வந்து பண்ணி ஏற்பாடெல்லாம் பண்ணினாரு. அதாவது RPPL அப்படின்ற ஒரு கம்பெனியோட, ரேசிங் ப்ரமோஷன் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியோட ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு போட்டுக்கிட்டு, அப்போ வந்து அப்ப சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு விளையாட்டுத்துறை 42 கோடியும் அந்த RPPL வந்து 200 கோடியும் செலவு பண்ணி நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் ராத்திரி வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. போன வருஷம் டிசம்பர் 9, 10 இது நடக்கிறதாக இருந்தது. அப்பவே கூட சொன்னேன்னா, நான் இப்ப சாதாரணமா பிரயாணம் பண்ணி போகும்போது இந்த சாதாரண கீழ்த்தளத்துல இருக்கிற ஒரு ஆட்டோ டிரைவர் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, இது என்னங்க இது, எங்களுக்கு சாதாரணமா வந்து ரோடு நல்லா இல்ல, ரோடு ஆக்சிடென்ட் எல்லாம் நல்லா இதுவாக மாட்டேங்குது, அங்கங்க தடை போட்டு பொதுமக்களுக்கு வேற தடை விதிக்கிறாங்க, ரோடு ரிப்பேர் பண்றேன் அது இதுன்னு சொல்றாங்க, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி போன வருஷமே அது வந்து ஒரு மாதிரி தடுமாறிட்டு இருந்தது. இது வைக்கலாமா வேண்டாமா, வைக்கலாமா வேண்டாமான்னு அவருக்கு முடிவு, உறுதியான முடிவு வைக்கணும்ன்றதுதான். ஆனா திடீர்னு என்ன ஆச்சு, இயற்கை வந்து நம்ம பக்கம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. மிக்ஜாம் புயல் வந்த உடனே வந்து இதெல்லாம் நடத்த முடியல அப்படின்றதுனால இதை போன வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வந்து இதை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இதுல உயர் நீதிமன்றம் வேற இவங்களுக்கு இது கொஞ்சம் கோர்ட்டுல கேஸ்ல எல்லாம் போச்சு, இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொன்னோடனே உயர் நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு பர்மிஷனும் கொடுத்ததுதான் சொல்றாங்க இந்த வருஷம். அதுவும் போலீஸ் அத்தாரிட்டிஸ் சில டிஃபரெண்ட் நிறைய அதிகாரிகள்லாம் அது வந்து விசாரணை எல்லாம் பண்ணிட்டு இது ஒண்ணும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கெல்லாம் மெஷர் எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்றது தெரியல. இத்தனை கார் ஒரே நேரத்துல ஓடினா, அதுவும் சிட்டி லிமிட்ஸ்க்குள்ள ஓடினா, என்னதான் நீங்க ராத்திரி வச்சிருந்தாலும் சவுண்ட் பொல்யூஷன் இருக்கும், சத்தம், அதே மாதிரி சுற்றுப்புற மாசு வந்து எவ்வளவு பாதிக்கும்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் இருக்கிறச்சவே இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இது வந்து ஏற்கனவே இது ஆடம்பர செலவுன்னு நான் சொல்லிட்டேன். இதுல வந்து 3 வருஷத்துல இந்த 7 இதுல வந்து புதுசா வேற கடன் வாங்கியிருக்கு, அது வேற. அப்புறம் ஏற்கனவே இந்த திரு உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற பேர்ல ஒரு மாற்றுத்திறனாளி சொன்னதை வந்து நம்பி ஏமாந்தவங்கன்றது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்ப வந்து நீங்க கடன்றனால மின்சார இதுல இருந்து எல்லாமே ஏறி இருக்கு. இதுல வந்து எத்தனை மோசடிகள் ஏற்கனவே இருந்தது. ஆவின் பட்சண மோசடி, அப்புறம் வந்து பால் விலை ஏற்றம், அப்புறம் வந்து பால்ல வந்து இந்த கொழுப்பு குறைச்சது, இதே மாதிரி நிறைய மோசடிகள் கவர்மெண்ட் மேல, தமிழ்நாடு அரசு மேல ஏற்கனவே புகார்கள் இருக்கு. இந்த அழகுல வந்து அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா இதுல சில அடிப்படை கேள்விகள் நிறைய வருது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ போன வருஷம் அது நான் சொன்னது தமிழ்நாடு அரசும் RPPL-உம் அந்த மாதிரி 200 கோடி அவங்களும் இவங்க எத்தனை கோடியும் சொல்லி சொன்னேன் ஃபர்ஸ்ட். ஆனா இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா RPPL வந்து முழு பொறுப்பு எடுத்துட்டதா சொல்றாங்க. அது வந்து அந்த சிட்டி லிமிட்ஸ்குள்ள அண்ணா சாலை, சிவானந்தா சாலை, காமராஜர் சாலை, கொடிமர சாலை, அந்த சாலைகளை சுத்தி நடக்க போறதா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்வையாளர்கள் பாக்குறதுக்கு வந்து கம்பி தடுப்பெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் செலவு எவ்வளவு ஆகும்? இதுல வந்து டிவிக்கு கவரேஜ் கொடுக்கறது, தொலைக்காட்சிக்கு கொடுக்கறது, ஊடகங்களுக்கு கொடுக்கறது, விளம்பரம் கொடுக்கறது, அப்புறம் டிக்கெட்ஸ் கொடுக்கறது, எல்லா பொறுப்பையும் அந்த கம்பெனி ஏத்துட்டதா சொல்றாங்க. ஆனால் இங்க அடிப்படை சில கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கு. இப்ப போன வருஷம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் சோ அண்ட் சோ தேதியில இதை நடத்துறதா சொல்லியிருக்காங்க, ஆகஸ்ட் 4ன்னு நினைக்கிறேன் நடத்துறதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மேல எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, இதெல்லாம் எப்படி இது பண்ணாங்கன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இதுல போன வருஷம் வந்து 30 கோடி செலவழிச்சு இந்த ரேஸுக்காக ரோடெல்லாம் ரெனோவேஷன் பண்ணினதாக சொன்னாங்க. அப்படின்னா புயலுக்கு அப்புறமா அந்த ரோடெல்லாம் அந்த மிக்ஜாம் புயல் வந்தது எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு இல்லையா? அந்த 30 கோடியும் எங்க போச்சு? உண்மையிலேயே திருப்பி ரெனோவேஷன் பண்ணினாங்களா? அப்ப அந்த செலவு யார் பக்கத்துலேன்னு வந்தது? இது அனாவசிய செலவு தானே. போன வருஷம் ஏற்பாடு பண்ணி அப்ப வீணா போச்சு. இப்பதான் நீங்க சொல்லிட்டீங்க, நீதிமன்றம் கூட சொல்லிட்டு முழு பொறுப்பும் அவங்க RPPL எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அப்ப அந்த ரோடு ரிப்பேர் பண்ண செலவெல்லாம் யார் தலையில கட்ட போறீங்க? யார் செலவு எடுத்துட்டு இருக்காங்க? அந்த கான்ட்ராக்டர் யாரு? அந்த ரோட ரிப்பேர் பண்ண சரி நாங்க திருப்பி இந்த வருஷம் ரெனோவேஷன் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப அதை கான்ட்ராக்ட் எடுத்தவங்க யாரு? அந்த கான்ட்ராக்டர்களுக்கும் வந்து எங்கேருந்து யாரோட தொடர்பு? இப்ப பொறுப்பு எடுத்திருக்கிற இல்லாட்டா அதிகாரத்துல இருக்கிற அமைச்சர்களோ இல்லாட்டா வந்து இந்த கட்சி ஆளும் கட்சியோட இருக்கிற முக்கிய பிரமுகர்களோ, ஏன்னா இதுக்கு ஒரு பின்னணி சரித்திரம் இருக்கு. ஏன்னா போன வருஷம் வந்து டான்ஜெட்கோ வந்து கடல்ல போச்சு அப்படின்ன பொழுது அதுக்கு பின்னாடி உள்ள இதெல்லாம் வந்து டெண்டர் கூட வேண்டியவங்களுக்கு கொடுத்து அந்த வேண்டிய அந்த வாங்கின கம்பெனி வந்து டெண்டர் எடுத்த கம்பெனி வந்து முன்னாள் வந்து ஓட்டாண்டி மாதிரி இருந்தது வந்து திடீர்னு இந்த டெண்டர் விஷயம் தெரிஞ்சதுனால தானே அவங்களது ஷேர் எல்லாம் ஏறித்துன்னு அப்படியே ஒரு குளறுபடி சொல்லியிருக்காங்க. இந்த குளறுபடி ஏற்கனவே நிலுவையில இருக்கு. இது நடுவுல இன்னும் கூட டான்ஜெட்கோக்கு கடன் ஏறி மக்கள் சுமையில ஏற்றிட்டாங்கன்னு நான் சொல்லிட்டேன். இப்படி ஆனா இப்போ இதோட கான்ட்ராக்ட் இந்த ரோடு போடுறதுக்கு முதல் அடிப்படை ரோடு ரெனோவேஷன் போன வருஷம் சொல்லிட்டீங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க 30 கோடின்னு. அப்புறம் இந்த வருஷம் என்னாச்சு? இந்த வருஷம் அந்த கான்ட்ராக்ட் யாருக்கு கொடுத்தீங்க? அந்த கான்ட்ராக்டும் இதே மாதிரிதான் டான்ஜெட்கோ போன வருஷம் கொடுத்த மாதிரி உங்களுக்குள்ளேயே கொடுத்துட்டு இருக்கீங்களா? சரி, அடுத்தது அந்த RPPL வந்து இவ்வளவு எல்லாம் செலவு பண்ணி எல்லாம் பண்றாங்கல்ல, பண்ணாங்கன்னா அப்போ அதோடைய லாபம் வருமோ இல்லையோ? இத மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொன்னா லாபம் வரும், பொழுதுபோக்கு அம்சம் எப்படின்னாலும் டிக்கெட் எல்லாம் விற்பாங்க, நிறைய விளம்பரம் எல்லாம் இருக்கும். இந்த லாபம் எல்லாம் முழுக்க அந்த இவங்க மட்டும்தான் எடுத்துக்க போறாங்களா, இல்ல கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்களா? இல்ல கவர்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னான்னா தமிழ்நாடுல நான் இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல கான்ட்ராக்ட் எடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்களா, இல்ல தமிழ்நாடு அரசுல போய் அது சேருமா? அப்பன்னா இது வந்து என்ன மாதிரி இது போகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இது எல்லாமே வந்து இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு வழி பாதை, ஒன் வே டிக்கெட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து கஷ்டம்லாம் எங்களுக்கு, அதாவது தமிழக மக்களுக்கு, நல்ல சந்தோஷம்லாம் வந்து அந்த கம்பெனிக்கும், இது யார் பங்குதாரர்களோ யார் கான்ட்ராக்டர்களோ அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இது எங்க போய் முடியும்? பொதுமக்களுடைய வரி பணம் அனாவசியமா அப்படி வீசி எறியறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? இந்த நிலைமையில தான் திரு அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. யார் யாரெல்லாம் இதுல கான்ட்ராக்டர்ப்பா, யார் யாருக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னு. இப்ப நான் சொன்ன அந்த கான்ட்ராக்ட் அந்த கேள்வி எல்லாம் அதுல வந்துருது. அவர் கேட்டது ஸ்பான்சர்ஷிப் யார் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டாரு. ஸ்பான்சர்ஷிப்னு அவர் மொத்தமா கேட்டுட்டாரு. ஆனா நான் விலாவரியா இப்ப சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அந்த கான்ட்ராக்ட் யாருங்க, அந்த கான்ட்ராக்டருக்கும் உங்களுக்கும் எப்பேற்பட்ட ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்துக்கு எப்படி ஓப்பனா டெண்டர் கொடுத்தீங்களா, அரசு சார்புல கொடுத்தீங்களா, இல்லட்டா யார் வந்து ஸ்பான்சர்ஷிப் இப்ப சொன்ன மாதிரி அங்கே பெரிய நிதிதாரர்கள் அவங்களெல்லாம் கொடுத்தாங்களா, இல்ல சில பேர்ட்ட இது இல்லாம அவங்க வந்து அரசோட சம்மந்தப்படல, கட்சியோட சம்மந்தப்படல, வெளியில இருந்து இருக்காங்க, அவங்க வந்து சில வேற விவகாரங்கள்ல மாட்டி இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வெளியே சொல்லிட்டு இருக்க முடியாது வெளிப்படையா. சோ அவங்களுக்கு இந்த அரசு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து ஒரு சப்போர்ட் வேணும்ன்றதுக்காக அவங்கள மிரட்டி நீங்க வந்து அவங்கள வந்து ஸ்பான்சர்ஷிப் வாங்கினீங்களா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய கேள்விகள் வருது. இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு முன்னாடி மக்கள் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டே, நம்ம எல்லாம் வந்து ஏமாந்த சோனகிரி மாதிரி வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும் பொழுதே இந்த ரேஸ் நடந்து முடிஞ்சு எல்லாம் ஆயிடும். அதுக்கு பின்னணியில் உள்ள குளறுபடிகளை திரு அண்ணாமலை போல அவர்களோ இல்ல மேற்கொண்டு அரசே கூட ஒரு பொறுப்பாக இது குறித்த விவரங்களை வந்து திருப்பி இது பண்ணினா நல்லா இருக்கும்ன்றது பொதுமக்களுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி சார், வணக்கம்.